பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு மாரிமுத்து அவர்கள் உரையாற்றுகிற போது பெண் காவலருக்கான திட்டங்களை பற்றி கேட்டார். பெண் காவலர்களுக்கு இந்த ஆட்சியில பல்வேறு சலுகைகள், பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கணவரும் காவல்துறையில் பணியாற்றினால், அவருடைய கணவரும் காவல்துறையில் பணியாற்றினால் அந்த பகுதியிலேயே பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். மகப்பேறு விடுப்பு முடித்து பணிக்கு சேரும்போது 3 ஆண்டுகளுக்கு விரும்பிய ஊரில் பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அதையும் கொண்டு வந்திருக்கிறோம். கருவுற்றிருக்கக்கூடிய காலத்தில் சீருடை அணிவதிலிருந்து விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது. பெண் காவலர்களின் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களுக்கு நடமாடும் கழிவறை வசதியும் அந்த நிலையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையிலும் பெண் காவலர்களுடைய நலனில் அக்கறை கொண்டுதான் செயல்பட்டு வருகிறோம் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு இந்த அவையின் மூலம், இந்த நம்முடைய சபாநாயகர் மூலமாக இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.